நம்ம டிஜிபி ஐயா இருக்கார்ல, அவருக்கு ஒரே ஒரு குவாரல் தான். என்சிபியில அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம். ஒரு கிலோ 1.5 கோடின்னு சொன்னாராம். இவர் சொல்றாரு இல்லையே 1 கோடியே 49 லட்சம் தானே. என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும். ஏய்யா 3500 கிலோ கடத்தியிருக்கான்னா அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி. அதை விட்டு விட்டு விலைய கூட சொல்லிட்டாரு. இது என்ன மாடு பேரமா பண்ணிட்டு இருக்கோம்? இல்ல ஒரு டிஜிபி வாங்க போறாரா, என்சிபியில விற்கிறாங்களா? இல்ல, அதோட மதிப்பு சொல்லியிருக்கார், அதுல என்சிபியில கூட சொல்லிட்டாரு. நீங்க இவன் பிறவி குற்றவாளி, ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடி. யாரு? இந்த ஜாஃபர் சித்திக்கு. அப்புறம் ஜாஃபர் சேட்டுக்கு அப்புறம் வரலாம். அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஒரு 5-6 வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாஃபர் சேட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன். நல்ல வேளை இவனை டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணா ஒரு புண்ணியமா தடுத்துட்டான். யார? இந்த ஜாஃபர் சேட்டை. நீங்க இவன் 2006ல இருந்து கஞ்சா கடத்தல், 2013ல புழல் சிறையில இருந்தவன் இவன். அப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்ப நீங்க தானே ஆட்சி 14 வரை. சோ இவரோட ஹிஸ்டரி தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினர் ஆக்கியிருக்கு. இப்ப ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோசியல் மீடியால ஜாஃபர் சாதிக் பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். அட கட்சிக்காரன் போட்டாங்க, இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம். உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி? இப்போ ஒண்ணும் இல்ல, மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணா போதும். ஏன்னா என்சிபியில கைது பண்ண முடியாது. என்னடா இவன் இப்படி பேசுறானே, நான் சட்டம் தெரிஞ்சதுனால பேசுறேன். 2 கிராம் கிட்டாமின் வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம், கஞ்சா வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம், வாங்கினா கைது பண்ணலாம், வித்தா கைது பண்ணலாம். அந்த பணத்துல படம் எடுத்தா கைது பண்ண முடியாது, என்சிபியால கைது பண்ண முடியாது. ஆனா யாரால முடியும்? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால முடியும். இடிக்கு தான் இப்ப டெல்லியில ஒரு ஆபீஸ்னா சென்னையில ஒரு ஆபீஸ் போடுற நிலைமை வந்துடுச்சு. என்ன? அதனால 2013ல போதைப் பொருள் கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டு புழல் சிறையில இருந்தவன். 19ல சென்னையிலையும் மும்பையிலையும் ஜெயில இருந்தவன். எதுக்கு? 38 கிலோ கெட்டமின் மலேசியாவுக்கு கடத்தினதுக்காக. 38 கிலோன்னா அது 54 கோடி ரூபாய் கிட்ட வரும். ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலார் பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா? சரி, இப்போ என்சிபியில என்ன சொல்லியிருக்காங்க? மங்கைன்னு ஒரு படமா, எனக்கு தெரியாதுங்க, இந்த சினிமா ஃபீல்டுல ஜாஸ்தி நம்ம வா ஈடுபாடு செலுத்துறது இல்லை, நேரம் இல்லை. இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளக்காரன், கோவில்ல மந்திரியா இருந்துங்கன்னு அறநிலைத்துறையில நம்ம நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் மாதிரியா அல்லேலுயா அல்லேலுயான்னு கோஷம் போடுறவன், இவனுங்களை பார்க்கறதுக்கே நேரம் பத்தல, அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தல. அந்த மங்கை படத்தின் ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியல. யாருங்க? பாத்தீங்களா, நீங்க எல்லாரும் சொல்றீங்க, நான் சொல்லல. அதனால ரகுபதி அண்ணன் கேஸ் போடுறதுன்னா வில்சன் மூலமா, நல்ல வக்கீலா வச்சுக்கோங்கடா, வில்சன்லாம் வேண்டாங்கிறேன் நான். என்ன வில்சன் மூலமா கேஸ் போடுறதுன்னா ராஜா மேல போடக்கூடாது, இத்தனை பேர் மேலையும் போடணும்.